உலகில் எங்கே எந்த தவறு நடந்தாலும் காவல்துறை உடனடியாக அழைத்து கொண்டு வருவது மோப்ப நாய்களைத்தான். இத்தகைய மோப்ப நாய்களை உலகில் முதல் முதல் பயன்படுத்தியது யார்? அவர் பயன்படுத்த பரிசுத்த வேதாகமம்தான் காரணமாக இருந்தது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? வாருங்கள், நீங்கள் மெய்சிலிர்த்து போகும் அற்புத சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இங்கிலாந்து நாட்டில் ஜான் லைட் என்கிற பெயரை உடைய ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தார். காவல்துறையில் மிகவும் கண்டிப்பான சிறந்த அதிகாரி என்று பெயர் பெற்ற அவர் வீட்டில் மூன்று அல்சேஷன் நாய்கள் இருந்தன. ஒரு நாள் அவர் வீட்டில் திருடர்கள் புகுந்து பொருட்களை திருடி சென்று விட்டனர். திறமைமிக்க காவல்துறை அதிகாரியின் வீட்டில் திருடு போனதை குறித்து ஊர் முழுவதும் பேச்சாக இருந்தது. காவல்துறையும் அதிர்ச்சி அடைந்தது. உள்ளூர் தினத்தாள்கள் போலீஸ் அதிகாரியின் வீட்டில் திருட்டு என்று கொட்டை எழுத்துகளில் செய்திகள் வெளியிட்டனர். திரு ஜான் லைட் திருட்டுப்போன தன்னுடைய பொருட்களை பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. அவரது திறமைக்கு சவால் விடும் வகையில் இது நடந்துள்ளது என்பதே அவருக்கு வருத்தத்தை தந்தது. ஜான் லைட் ஒரு பக்தியுள்ள நல்ல கிறிஸ்தவர், நன்றாக ஜெபிக்கிறவர், வேதத்தை தியானிக்கிறவர். ஜெபத்தோடே வேதத்தை திறந்து படித்தார். அவர் கண்களில் எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் பளிச்சென்று மின்னியது. அந்த வசனத்தை உற்று பார்க்கிறார். அங்கே இப்படியாக ஒரு வாசகம் இருக்கிறது, பிடித்து இழுக்க நாய்களும் என்கிற ஒரு வாக்கியத்தை அவர் பார்க்கிறார். தேவன் தனக்கு இதை வெளிப்படுத்தியுள்ளார் என்று எண்ணிக்கொண்டு சிந்திக்க ஆரம்பித்தார். பிடித்து இழுக்க நாய்களை பயன்படுத்த முடியும் என்கிற சத்தியத்தை அறிந்து கொண்டு உடனடியாக தன்னுடைய வீட்டுக்குள் வளர்த்த அந்த மூன்று நாய்களையும் இந்த திருடுபோன அறைக்குள் உலாவ விட்டார். அவைகள் மோப்பம் பிடித்து அதே ஊரில் உள்ள திருடனை வேகமாக போய் கச்சிதமாக பிடித்து இழுத்து வந்தது. நடந்த சம்பவத்தை பார்த்த பொதுமக்களும் காவல்துறையும் அதிர்ச்சி அடைந்தது. உடனடியாக மோப்ப நாய்களை காவல்துறையின் நண்பர்களாக பயன்படுத்த துவங்கினர். இங்கிலாந்து காவல்துறையில் போலீஸ் நாய்களை பழக்கு முறை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த முறைதான் இன்று இந்தியா உட்பட முழு உலகிலும் வழக்கமாக மாறிவிட்டது. மோப்ப நாய் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னணியம் உங்களுக்கு புரிந்ததா? பரிசுத்த வேதாகமம்தான் இத்தகைய ஒரு அரிய கண்டுபிடிப்புக்கு ஏதுவாக அமைந்தது. இத்தகைய கண்டுபிடிப்புக்கு பின்புதான் நாய்களின் மோப்ப சக்தியை கணக்கிட ஆரம்பித்தனர். நாய்களின் மோப்ப சக்தி மனிதர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது பத்து லட்சம் மடங்கு துல்லியமானதாக இருக்கிறது.
உதாரணத்துக்கு ஒரு துளி இரத்தத்தை ஐந்து லிட்டர் தண்ணீரில் கலந்தாலும் அதன் வாசனையை மிக துல்லியமாக அறிந்து கொள்ளும் திறன் இந்த நாய்களுக்கு உண்டு. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு வாசனையையும் தனித்தனியே பிரித்து நுகரும் சக்தியும் கொண்டது. தான் உணர்ந்து கொண்ட அந்த உணர்வுகளை மனதில் ஆழமாக பதித்து வைக்கக்கூடிய ஆற்றலும் உண்டு என்றால் ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? இத்தனை ஆய்வுகள் செய்யும் முன்பாகவே பரிசுத்த வேதாகமம் பிடித்து இழுக்க நாய்களும் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறது. பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாகத்தான் இன்றைக்கு உலக விஞ்ஞானங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் மிகையாகாது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான குறுந்தகவல்களை அறிந்து கொள்ள தமிழ் கிறிஸ்டியன் நெட்வொர்க் இணையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.